கவிஞர் பிருந்தா சாரதி வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். வணக்கம்.
வாங்கம்மா.
வந்திருக்கார்.
வணக்கம், வந்துட்டேன்.
ராஜசேகரன் சார் இருக்காங்க, தேவராஜ் அவங்க தொல்லியல் பேசுனாங்க, அவங்க அந்த ஐயா இருக்காங்க.
மூர்த்தி சார் தான் காணோம்.
அம்மா, நிகழ்ச்சி துவக்கலாம். தேவராஜே, நிகழ்ச்சி துவக்கலாம். லைவ் போயிட்டு இருக்கு.
ரெடி. நண்பர்களே, தமிழமுது இன்று பெருமையோடு புரட்சிகரமான முறையிலே இந்த ஈவெண்ட்டை ஆரம்பிக்குது. அதில் வந்து என்னன்னா ஒரு பியூட்டிஃபுல் ஒரு இன்சிடென்ட் என்னன்னா அதை சொல்ல வரதான் தமிழமுது. இயற்கை அன்னையின் மீது தொடுக்கப்படும் சூழலியல் போர் என்ற மிக நிதர்சனமான ஒரு சூழ்நிலையை தெல்ல தெளிவாக விளக்கி அதற்குரிய தீர்வுகளையும் விளக்கிய பெருமை வந்து ஒரு பெண்மணிக்கு உண்டு. அது மட்டுமல்ல, உலகில் இரண்டாவது பெரிய சதுப்பு நிலத்தில், அதாவது நம்ம சென்னை மாநகரில், அந்த பெருநகரத்திலே பல வடிவங்களில் துயர் அது ஆட்கொண்ட பொழுது அதற்கு ஒரு தீர்வு எப்படி அப்படிங்கிற தீர்வையும் காட்டிய பெருமை அந்த பெண்மணிக்கு உண்டு. அது மட்டும் இல்லைங்க, கவிஞர் பிருந்தா சாரதி மாதிரி இருக்கிற நண்பர்கள் எல்லாம் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் நான் படித்தேன். புத்தியை துவக்கு வந்த புத்தகமான மறை நீர் ஆனந்த விகடனுடைய பட்டியலில் இடம்பெற்றது என்ற ஒரு அந்த பெருமையையும் நமக்கு அறிமுகப்படுத்தினார்கள். வேற யார் இல்லைங்க, சாதாரணமாக ஒரு ஸ்பீக்கர், பேச்சாளர், கவிஞராக தமிழ் அமுதம் மேடைக்கு வந்தவங்க இன்னைக்கு எங்க வீட்டு மகாலட்சுமியாக இந்த தமிழ் அமுது மேடையில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி என்றுமே ஒரு மதிப்பு மிக்க ஒரு மருந்து தருவதில் மிகவும் எக்ஸ்பர்ட் அவங்க. அதனால இப்போ தமிழமுது மேடையை ஒரு டாக்டர் லீலா அவர்களுக்கு, அவர் டாக்டர் மட்டுமல்ல, கவிஞர், பேச்சாளர், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் எங்களுக்கு அவரை அறிமுகப்படுத்தியதில் இருக்கிற பெருமை, எங்களுக்கு இந்த தமிழ் அமுது மேடையிலே தோன்ற வைத்த ஒரு பெருமை என்றும் உண்டு. இதுதான் எங்களுக்கு புது வருட வாழ்த்துக்கள், இதுதான் எங்களுக்கு கிறிஸ்துமஸ் டேவும், இதுதான் புதிய வருடமும். அது வாழ்த்து சொல்வதற்கும் இந்த ஒரு நிகழ்ச்சி தான் எங்களுக்கு கைவந்த கலையாக நெஞ்சிலே மின்னுகிறது. இப்பொழுது தமிழ் அமுது லீலா மேடம் நோக்கி தன்னுடைய பாதையை துவக்குகிறது. இனி பயணப்படுவது லீலா அவர்களிடம்.
வணக்கம் சார். அனைவருக்கும் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இன்று பூமியின் மூலப்பத்திரம் என்ற நூலை குறித்து பேசுகிறோம். இதுல என்ன தனித்தன்மைன்னா, எப்போதும் நம்ம நூல் பத்தி வேற யாராவது பேசுவாங்க. எனவே ஒரு அரிய வாய்ப்பாக நூலை பற்றி நூலாசிரியரே பேசக்கூடிய ஒரு வாய்ப்பும், அந்த நூலிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய இணை நூலாசிரியராக இருக்கக்கூடிய கவிஞர் பிருந்தா சாரதி அவர்களும் கூட இங்கு வந்திருக்கிறார்கள். இங்க பல அறிஞர்களும் மூத்த படைப்பாளிகளும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இடையில் இந்த பூமியின் மூலப்பத்திரம் குறித்து பேசுவதில் நான் மிகவும் மகிழ்கிறேன். இந்த ஆண்டோடைய முதல் இணைய கூட்ட வழி போன முறையும் எனக்கு வந்து கூப்பிட்டிருந்தீங்க. ஆண்டோடைய முதல் பகுதியில மறைநீர் குறித்து உலகளாவிய அறிஞர்களோட பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு அளித்திருந்தீர்கள். இந்த முறை திரும்பவும் ஒரு சூழல்.
ஹலோ.
டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு.
டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு.
இல்ல,
அம்மா இணைப்பில் இருக்கீங்களா?
உங்க இன்டர்நெட் ஸ்டேபிளா இல்ல. வேணா கேமரா வேணா ஆஃப் பண்ணிட்டு சொல்லுங்க.
நெட்டு
கேமரா வேணா ஆஃப் பண்ணிட்டு ஆடியோ மட்டும் பேச சொல்லுங்க.
சரி,
அப்படி கூட பேசுவோம்.
அம்மா நீங்க கேக்குறதுங்க இல்லைன்னா பிருந்தா சாரதி ஐயா தொடர்ந்து பேசிட்டு இருக்கலாம், அந்த அம்மா வர்ற வரைக்கும்.
வணக்கம். பொறியாளர் கோ லீலா அவர்கள் எழுதிய பூமியின் மூலப்பத்திரம் என்கின்ற நூலுடைய அறிமுக கூட்டம் இன்றைக்கு. இந்த தமிழ் அமுது நிகழ்ச்சியில் நான் இன்றைக்கு இணைய வழி மூலமாக நண்பர்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற ஆண்டு 2 கூட்டங்கள் தமிழ் அமுது நிகழ்ச்சியில நான் கலந்துக்கிட்டேன். அது என்னுடைய புத்தகத்திற்கு ஒன்றும், லீலா அவர்களுடைய புத்தகம் ஹைகூ தூண்டில் ஜென்னுக்காகவும், என்னுடைய புத்தகம் பூமி முக்கோண மனிதன் என்ற கவிதை நூலுக்காகவும் நான் வந்து கலந்துக்கிட்டேன்.
கோண மனிதன்.
இன்றைக்கு இந்த ஆண்டினுடைய முதல் கூட்டம் ஜூம் கூட்டம் வந்து தமிழ் அமுது நிகழ்ச்சியாக அமைந்திருக்கிறது. அதில் இந்த வாய்ப்பளித்த நண்பர்களுக்கு என்னுடைய நன்றி. இந்த பூமியின் மூலப்பத்திரம் என்ற நூல் என்பது உலகளாவிய சூழலியல் பிரச்சனைகள், இன்றைக்கு இந்த பூமி எதிர்கொள்ளக்கூடிய சூழலியல் பிரச்சனைகளான காலநிலை மாற்றம், புவி வெப்பமயமாதல், அதே போல மின்னணு கழிவுகளும் நெகிழி கழிவுகளும் மேலாண்மை செய்யப்படுவது, இவற்றை குறித்து முக்கியமாக பேசுகிறது. இன்றைக்கு உலக நாடுகள் அனைத்துமே மாநாடுகள் கூட்டி பேசுவது இந்த காலநிலை மாற்றத்தை பற்றி தான். திடீரென்று கொட்டோ கொட்டோன்னு மழை பெய்யுது, அல்லது கடுமையான வெயில் அடிக்குது, சூறாவளிகள், புயல்கள் இவற்றெல்லாம் பூமியை தாக்குது. இப்போ சென்ற ஆண்டு முழுக்க உலகத்தில் பல்வேறு நாடுகளில், நம்முடைய அண்மை நாடான இலங்கையில் பேரழிவை மழையின் மூலமாக அவர்கள் சந்தித்தார்கள். அதற்கெல்லாம் காரணம் என்ன என்பதை பற்றி உலக நாடுகள் காலநிலை மாற்றம் மாநாடுகளில் விவாதிக்கிறார்கள். அடிப்படையான காரணம் பூமியினுடைய பசுமை பரப்பு குறைந்து விட்டது என்பதுதான் முக்கியமானது. திட்டமிட்டு, அதாவது காடுகள் விபத்தினால் தீப்பற்றி எரிவது என்பது ஒரு காலத்தில் இருந்தது. இன்றைக்கு மனிதனுடைய பேராசையினுடைய காரணமாக சாதாரண மனிதர்கள் அல்ல, அவர்களெல்லாம் அதிகாரத்திலும் அவர்களெல்லாம் பெரும் செல்வந்தர்களாகவும் கார்பரேட் நிறுவனங்களை நடத்துகிறவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய பேராசையின் காரணமாக காடுகளை அழிப்பது, மலைகளை உடைப்பது, நதிகளை சுரண்டுவது என்ற காரியங்களில் ஈடுபட்ட காரணத்தினால் பூமியினுடைய மரங்கள், வயல்கள், அந்த பசுமை சூழல் முற்றிலுமாக அழிந்து கொண்டு வருகிறது. இன்றைக்கு ஆரவல்லி என்ற மலையினுடைய செய்தியை பற்றி நீங்கள் தினசரி செய்தித்தாள்களில் பார்த்து கொண்டிருப்பீர்கள். அங்கு அந்த மாநிலத்தினுடைய அழகே அந்த ஆரவல்லி மலைகள் தான். ஆனால் அவற்றை இன்றைக்கு பாழாக்குகிற நிலைமை, அதை எதிர்த்து நீதிமன்றங்களை நாடுகிற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இவற்றை பற்றி பேசுவதற்கு தான் இந்த காலநிலை மாநாடு போன்றவையெல்லாம் நடக்கிறது. ஆனால் அதை நடத்துகிறவர்கள் அதை அமல்படுத்துகிறார்களா என்பதை பற்றி நாம் யோசிக்க வேண்டும். இந்த புத்தகம் அதை பற்றி மட்டுமல்ல, புவி வெப்பமயமாதல் பற்றி பேசுகிறது. கடலில் இருந்து வெளிவருகிற, உயிரிழந்து வெளிவருகிற பெரிய பெரிய திமிங்கலங்களுடைய வயிற்றிலே பிளாஸ்டிக் கழிவுகள், அதே போல மருத்துவமனையிலிருந்து கொண்டு கொட்டப்படுகிற கழிவுகள் எல்லாம் கடல்வாழ் உயிரினங்கள் சாவதற்கு காரணமாக இருக்கிறது. பூமி என்பது இரண்டு நிறங்களால் வாழ்கிறது. ஒன்று பச்சை, இன்னொன்று நீலம். அந்த பச்சையை பூமியில் அழிக்கிறார்கள் என்றால் கடல் பகுதியான நீல நிறத்தை, அதனுடைய தொடர்ச்சியான வானத்தை மற்றொரு பக்கம் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது கழிவுகளை கொண்டு போய் கடலிலே கொட்டுவதன் மூலமாக நிகழ்கிறது. இவற்றை பற்றி இந்த நூலிலே கோலிலா அவர்கள் பேசுகிறார்கள். இதோட மிக முக்கியமான ஒரு விஷயமாக நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் மிகவும் இன்றியமையாததாக இருக்கிற நீரை பற்றி இந்த புத்தகம் மிக அற்புதமான 3 கட்டுரைகளிலே விவாதிக்கிறார்கள். அது என்ன அப்படின்னா, சாதியும் தண்ணீரும். சென்ற 2 வருடங்களுக்கு முன்பு நம்முடைய தமிழ்நாட்டிலே ஒரு குடிநீர் தொட்டியிலே மலம் கலக்கப்பட்டது. அது எல்லோருக்கும் நமக்கு எல்லாருக்கும் இந்த ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியாக இருந்தது. சாதியின் அடிப்படையில் குளங்களை அல்லது நீர்நிலைகளை அப்படி அவர்கள் ஆதிக்கம் செலுத்தி அவர்கள் கையகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஒடுக்கப்பட்டவர்கள் அவற்றை பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு விதிமுறைகளை சமுதாயத்தில் நீண்ட காலமாக அவர்கள் நிகழ்த்தி வந்திருக்கிறார்கள் என்பவற்றையெல்லாம் நாம் அறிவோம். அவற்றை பற்றி நம்முடைய தந்தை பெரியாரிலிருந்து அம்பேத்கரிலிருந்து பெரிய பெரிய சமூக சீர்திருத்தவாதிகள் எல்லாம், காந்தி ஒரு குளத்தை வந்து ஒடுக்கப்பட்டவர்கள் பயன்படுத்தக்கூடாது என்ற நிலைமை இருந்த போது அதை எதிர்த்து அந்த ஊரிலே ஒரு பயணம் செய்து அதை வந்து மீட்டுக் கொடுத்தார் என்ற செய்தியெல்லாம் பார்க்கிறோம். அப்படி பெண்கள் ஒரு வீட்டிலே தண்ணீர் வேண்டும் என்றால் அந்த வீட்டினுடைய ஆண்கள் பாதிக்கப்படுவதில்லை, பெண்கள் தான் ஒரு கிராமம் கிராமமாக நடந்து சென்று போய் பல இடங்களிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்து வீட்டுக்கு சேர்க்கிறார்கள் என்பதை பற்றி, தண்ணீர் என்ற பிரச்சனையின் காரணமாக பெண்களுடைய நேரம், ஆயுள் எப்படி வந்து சுரண்டப்படுகிறது என்பதை பற்றி பெண்களும் தண்ணீரும் என்ற ஒரு கட்டுரை பேசுகிறது. அதே போல சாதியும் தண்ணீரும் என்ற கட்டுரையில வந்து இந்திய சமுதாயத்தினுடைய அடிப்படை அதை பற்றி விவாதிக்கிறார். தண்ணீரை வைத்துக் கொண்டு இந்திய சமுதாயத்தினுடைய அடிப்படையை பற்றி மிக அற்புதமான ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். இவற்றோடு இந்த புத்தகத்தில் நான் எழுதிய 9 புத்தகங்களில் இருக்கிற சூழலியல் கவிதைகளை குறித்து நானே அறியவில்லை. எல்லா புத்தகங்களிலும் ஏதேனும் ஒரு கவிதையாவது சூழலியல் குறித்து இருந்திருக்கிறது. கொரோனா காலகட்டத்தில் தான் நான் பச்சையம் என்பது பச்சை ரத்தம் என்ற சூழலியல் ஹைக்கூ நூலை முதன் முதலாக எழுதினேன். ஆனால் அதற்கு முன்பு உள்ள நூல்களில் எல்லாம் கூட நான் சூழலியல் கவிதைகள் எழுதியிருப்பதை இவர்கள் ஆய்வு செய்து இந்த நூலில் வெளிப்படுத்தியிருந்த போதுதான் நான் அறிந்து கொண்டேன். அதற்காக பொறியாளர் கோ லீலா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய இந்த புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு நிறைய இருக்கிறது. அவர்கள் அரை மணி நேரம் தான் இங்கே பேசுகிறார்கள். இந்த புத்தகம் ஒரு 400 பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகம், மிக அதிக பக்கங்கள் கொண்டது. அதில் இதோட முக்கியமான ஒரு கட்டுரையாக நான் நினைப்பது உணவு சங்கிலி என்ற ஒரு கட்டுரை இருக்கிறது. உணவு சங்கிலி தான் இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறது. சாதாரண ஒரு செல் உயிரில் இருந்து மனிதனாக இருக்கிற நாம், மிகப்பெரிய உயிரினமான யானை, ஒரு மான், புலி, மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று எப்படி தொடர்பு கொண்டு இருக்கின்றன. அந்த சமநிலையில் தான் இந்த பூமி வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை தகர்த்து விட்டோம் என்றால், அந்த சங்கிலியை நாம் உடைத்து விட்டோம் என்றால் இந்த பூமி முற்றிலுமாக அழிந்துவிடும் என்பதை ஒரு எச்சரிக்கை உணர்வோடு அந்த கட்டுரையில் அவர் பதிவு செய்திருக்கிறார். இப்படி ஒரு எத்தனை கட்டுரை?
இப்படி ஒரு 20 கட்டுரைகளில் இந்த புத்தகம் விவாதிக்கிறது. இந்த புத்தகம் கட்டுரையாக பேசுகிறது என்று சொல்வதை விட வாசகர்களோடு உரையாடுகிறது என்றுதான் நான் சொல்வேன். இந்த புத்தகத்திலிருந்து ஒன்று இரண்டு கவிதைகளை மட்டும் நான் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பின்னாடி இருக்கிற வாய்ப்பு இருந்தால், நேரம் இருந்தால் ஒரு கவிதை இவர்கள் மேற்கோள் காட்டியிருக்கிற ஒரு கவிதையை வந்து நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். இப்ப அவங்களுக்கு இணைய இணைப்பு சரியாகி விட்டதா என்று கேளுங்கள். நான் என்னுடைய
இணைஞ்சிட்டாங்க ஐயா, இணைஞ்சிட்டாங்க ஐயா, இணைஞ்சிட்டாங்க, இணைஞ்சிட்டாங்க.
இணைஞ்சிட்டாங்களா? அவங்க பேசட்டும்.
நீங்க வந்து கோ ஆத்தர் முறை நீங்களும் பேசலாம். முடியும். அம்மா எம்மையார் பேசும்போது நீங்களும் பேசலாம்.
இல்ல, அவங்க பேசி முடிச்சுட்டு நான் பேசுறேன். ஏன்னா அவங்களுக்கான நேரம் இது, அவங்களே பேசட்டும்.
பேசுங்க. சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, ப்ளீஸ் அம்மா நீங்க தொடர்ந்து பேசலாம்.
சார், அவங்க இணைப்புல இன்னும் ப்ராப்ளம் இருக்க மாதிரியே தெரியுது.
வணக்கம்.
அதனால அவங்க வாய்ஸ் மாத்திரம் பேசினா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
நீங்க உங்களுக்கு இணைப்பு கொஞ்சம் இதா இருந்தா நீங்க ஆடியோ இது வீடியோ கட் பண்ணிக்கலாமா?
வந்துட்டாங்க.
வீடியோ கட் பண்ணிடுங்க.
ரைட்.
25, நான் 20 கட்டுரைன்னு சொல்லிட்டேன். 25 கட்டுரைகள், 25 கட்டுரைகள் கொண்ட இந்த நூல். இதற்கு வந்து அணிந்துரை வந்து கோவை சதாசிவம் அவர்கள் கொடுத்திருக்கிறார். ரொம்ப அற்புதமான ஒரு சூழலியலாளர். அவர் கொடுத்திருக்கிற அணிந்துரை மிகச் சிறப்பானது. அதே போல நீர்வள பொறியாளர் ஐயாத்துரை சாந்தன் அவர்கள் கொடுத்திருக்கிறார். இவர்களுடைய தலைமை அதிகாரியான சு சிவலிங்கம் அவர்களும் ஒரு வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். இதோடு இந்த புத்தகத்திற்கு அவர் இவ்வளவு பெரிய நூலையும் எழுதி இதற்கு ஒரு நல்ல முன்னுரையிலே சுருக்கமான ஒரு அறிமுக உரையையும் அதில் எழுதியிருக்கிறார். இந்த புத்தகம் அவர் மறைநீர் புத்தகத்திற்கு எப்படி புத்தியை துலக்கிய புத்தகங்கள் என்ற ஒரு தலைப்பிலே பரிசு வாங்கினாரோ அதே போல இந்த புத்தகமும் வந்து ஒரு பரவலான கவனத்தையும் பரிசுகளையும் வெல்லும் என்பது என்னுடைய எண்ணம். வணக்கம்.
நன்றி ஐயா. அம்மையார் தொடர்ந்து பேசலாம்.
வணக்கம் சார்.
பேசலாம் நீங்க.
வணக்கம் வணக்கம். இந்த புத்தகத்துடைய தலைப்பு விதையில் இருக்கிறது பிரபஞ்சத்தின் மூலப்பத்திரம் என்ற கவிதை அடிப்படையில இந்த கவிதைக்கு உள்ளே இருக்கக்கூடிய விரிவான பொருள்களை உணர்ந்து அதன் இந்த பிரபஞ்சம் என்று பெயர் வைத்தால் பெரிய அளவிலே ஒரு சாதாரண வாசகர்கள் மிரண்டு விடுவார்களோ என்ற அச்சத்தினாலே பூமியின் மூலப்பத்திரம் என்ற ஒரு தலைப்பை பரிந்துரை செய்தேன். அந்த பரிந்துரையினை கவிஞர் பிருந்தாசாரதி அவர்களும் பதிப்பகத்தார கவிஞர் ஜின்னா அஸ்மி அவர்களும் இதை ஏற்றுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில இந்த புத்தகத்திற்கு பூமியின் மூலப்பத்திரம் என்ற பெயர் சூட்டப்பட்டது. To see things in the seed that is genius என்று லாவோட் சொல்லுவார். விதையிலே இருக்கக்கூடியதை எவன் கண்டறிகிறாரோ அவன்தான் பேரறிஞன் என்று சொல்கிறார் லாவோட்ஸ். அப்படியாக இந்த ஒவ்வொரு விதைகளுக்குள்ளே இருப்பதை எப்படி கண்டறிய வேண்டுமோ அதே போல சூழலியல் சார்ந்து நாம் எப்படி இயங்க வேண்டும் என்பதை குறித்து தொடர்ந்து அதை குறித்து பேசி வருகின்ற பலரோடு இயங்குகின்ற ஒருத்தியாக நான் இருக்கின்ற பொழுது இலக்கியங்கள் வழியாக நாம் எதை செய்ய வேண்டும் என்று எடுக்கும் பொழுது, மனிதனுக்கும் இயற்கைக்கும் உள்ள உறவுகளை இலக்கியத்தின் வழியாக ஒரு விமர்சனமாக வைப்பதுதான் சூழலியல் இலக்கியம். அந்த அணுகுமுறைதான் சூழலியல் இலக்கியம் என்று சொல்கிறார்கள். ஸோ அந்த வகையில இந்த சூழலியல் இலக்கியத்தை கையில எடுத்துக்கொண்டு ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் லிட்ரேச்சர் என்பது வெறும் அக உணர்வுகளை மட்டுமே கூறுவதாக இல்லாமல், இனி வருங்காலங்களில் எது தேவை, இந்த இன்றைய காலகட்டத்தில் எது தேவை என்பதை குறித்தெல்லாம் பேசக்கூடிய ஒரு நூலாக இந்த நூல் இருக்கின்றது. இன்னும் தமிழ்நாட்டிலே குறிப்பாக சூழலியல் போராட்டம் என்பது வளர்ச்சிக்கும் சூழலியலுக்கும் இடையில் நடக்கக்கூடிய போராட்டமாக இல்லை. மற்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சிக்கும் சூழலியலுக்கும் இடையில் உள்ள ஒரு போராட்டமாக இருக்கின்றது. ஏன் தமிழ்நாட்டில் இல்லை என்று சொன்னால், அல்லது இந்தியாவில் ஏன் அப்படியாக இல்லை என்று சொன்னால், முதலிலே வளர்ச்சி என்பது என்ன என்பதையும், வளர்ச்சி என்பது யாருக்குரியது என்பதையும், வளர்ச்சி என்பது என்னவென்று யார் சொல்வது என்பதையும் அடிப்படையாக கொண்டு அதற்கான போராட்டமாக தான் இங்கே சூழலியல் போராட்டம் தொடர்ந்து இந்தியாவிலே தமிழகத்திலே நடந்து வருகின்றது. ஸோ இந்த சூழலில் காலநிலை மாற்றம், உணவுச் சங்கிலி போன்ற இன்றை கூட விதையை சட்டம் வரைவு சட்டம் 2025 டிசம்பர் 7 வெளியிடப்பட்டது. இந்த மாதிரி பல்வேறு செய்திகள் புதிது புதிதாக வந்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்கும் பொழுது அதை குறித்த ஒரு விழிப்புணர்வு நமக்கு அன்றாட வாழ்விலே தேவையாக இருக்கின்றது. அதை குறித்த கவிதைகள், கவிஞருடைய ஒரு கவிஞனுடைய பணி என்னவென்றால், அந்த சமூகத்திலே அன்றன்று நடக்கக்கூடிய அவலங்களை அரசருக்கு சுட்டி காட்டுவதுதான் ஒரு புலவனுடைய ஒரு கவிஞனுடைய பணியாக ஆதி காலத்திலிருந்து தமிழ்நாட்டிலே தொன்மையாக இருந்து வருகின்ற ஒரு வழக்கமாக இருந்திருக்கிறது. ஸோ அந்த வகையிலே இப்பொழுது கரண்ட் அஃபேர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய உடனடியாக அந்த பூமியை பாதிக்கக்கூடிய சூழலியல் சார்ந்த கவிதைகளை எழுதியிருக்கக்கூடிய கவிஞர் பிருந்தாசாரதியின் கவிதைகளை தேர்ந்தெடுத்து இந்த கட்டுரைகளின் கனத்தை குறைப்பதற்கும் அதே நேரத்திலே ஒரு சூழலியல் சார்ந்து இலக்கியவாதி இயங்குகிறார் என்பதை முன்னிறுத்துவதற்காகவும் கவிஞர் பிருந்தாசாரதி அவர்களின் கவிதையை நான் எடுத்துக்கொண்டேன். அதற்கு அனுமதி அளித்த கவிஞர் பிருந்தாசாரதி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல வந்து ஒரு 25 கட்டுரைகள் கொடுத்திருக்கோம். 25 கட்டுரைகளை ஒரு 20 நாட்களிலே 400 பக்கத்திற்கு வந்து எழுதி முடிச்சோம். அது கவிஞர் பிருந்தாசாரதியுடைய பிறந்த நாள் பரிசாக கொடுக்கலாம் என்று முடிவெடுத்து இதை செய்தோம். இதுல வந்து இந்த காலநிலை மாற்றம் என்ற ஒரு விஷயத்தை வந்து இப்போ ரொம்ப அவசியமா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தலைப்பாக இருக்கிறது. ஏன் காலநிலை மாற்றத்தை பத்தி நம்ம வந்து இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னீங்க, இன்னைக்கு கிரீன் ஹைட்ரஜன் என்று ஒரு புதிய கான்செப்ட் வந்திருக்கு. நிறைய பேர் நினைச்சிருக்கிறாங்க சூழலியல்னா ஒரு மரத்தை நடுறது மட்டுமே ஒரு சூழலியலாக, அது மட்டும்தான்ப்பா இவங்க என்ன சொல்ல போறாங்க, மரத்தை நடு, பறவையை காப்பாத்து, இதை ரெண்டும் தான் சொல்லுவாங்க, மரம் வைக்கலன்னா மழை வராது, இதை தவிர வேற என்ன சூழலியல் இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்பொழுது சூழலியல் சார்ந்து இயங்குகின்ற போராளிகள் அல்லது சூழலியல் சார்ந்து இயங்குகின்றவர்கள் என்னென்ன மாதிரிலாம் இயங்குகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது மூன்று படிநிலைகள்ல அவங்க இயங்குறாங்க. ஒன்று விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், இரண்டு களப்பணி ஆற்றுதல், மூன்றாவதாக ஆய்வு கட்டுரைகளை தயார் செய்தல். இப்போ இந்த விழிப்புணர்வுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அதுல இரண்டு வகையான விழிப்புணர்வு இருக்கு. ஒண்ணு வந்து காணுயிர்கள் பற்றி, தாவரங்கள் பற்றி, அதோடைய வாழ்வியலை பற்றி மட்டும் சொல்லிட்டு அப்படியே போயிடுறது. அதாவது கவிஞர்கள் எப்படி 2-3 வகை கவிஞர்கள் இருக்காங்க. சில கவிஞர்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இறகு, பூ, தீ, கடலோட நின்றுட்டு ஒரு பிரச்சனை இல்லாம அப்படியே பாலிஷா எழுதிட்டு போற ஒரு கவிஞர்கள். அதே போல இந்த மாதிரிப்பா இந்த புலி வந்து இப்படி இதை சாப்பிடும், இத்தனை நாள் இது இருக்கும், இது இருந்தா இதெல்லாம் நடக்கும், அந்த மாதிரி இந்த மரம் இருந்துச்சுன்னா நல்லது, மரம் நட்டா மழை வரும், இப்படியான விழிப்புணர்வு, சாத்வீகம்னு சொல்லலாமா, அப்படியான விழிப்புணர்வு படிநிலை வந்து ஒண்ணு இருக்கு. இன்னொரு விழிப்புணர்வு என்னன்னு கேட்டீங்கன்னா அரசியல். ஏன் இதெல்லாம் நடக்கிறது? இந்த சூழலியல் என்பதை அரசியல் தொடாமல் சூழலியலை பேசவே முடியாது. அரசியலை தொடாமல் நான் சூழலியல் பேசுகிறேன் என்று சொன்னால் அதே போல ஒரு பம்மாத்து வேற எதுவுமே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த சூழலியல்ல இயற்கை வளத்தை தொடர்ந்து சுரண்டுகின்ற பின்னணியா இருக்கக்கூடிய அந்த கார்பரேட் போன்றவர்கள், கார்பரேட் அலுவலகங்கள், மற்ற மேலை நாட்டு மனிதர்கள், முதலாம் உலக மனிதர்கள், இவர்கள் எல்லாம் எப்படி மூன்றாம் உலக நாடுகளுடைய இயற்கை வளத்தை சுரண்டுகிறார்கள், அந்த சுரண்டுறதுனால யாரெல்லாம் பாதிக்கப்படுறா, அந்த சுரண்டலுக்கு இந்த இயற்கை வளத்தை ஒப்பு கொடுப்பது யார், இந்த மாதிரி பல்வேறு செய்திகளை நம்ம ஆய்வு செய்யும் பொழுதுதான் அதுல எதை நாம செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத பொது மனிதர்கள்லேருந்து ஆரம்பித்து அரசு சார்ந்த அதிகாரிகள், அரசாங்கம் என்ற ஒரு படிநிலையில ஒவ்வொருத்தவங்களும் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்ற விழிப்புணர்வை தர முடியும். இது வந்து ரெண்டாவது டைப். மூன்றாவது வந்து களப்பணி. களப்பணியிலையும் ரெண்டு விதம் இருக்கு. ஒண்ணு வந்து நான் போய் செடியை நடுறேன், பறவைகளை பாதுகாப்பு செய்யறதுக்கு அங்க வந்து எப்படி வந்து உணவு வைக்கிறது, எப்படி பண்றது அப்படிங்கிறத செய்யறது. அடுத்து அதுலயே களப்பணிகள்லயே போராளிகளாலதான் நமக்கு வந்து சில சட்டத்திட்டங்கள் வந்து வரையறுக்கப்படும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்கன்னா 2025 விதை சட்டம் அப்படின்னு ஒண்ணு வந்திருக்கு. அந்த ஐயாவுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், ஏன்னா அவங்க வந்து அக்ரி சயின்டிஸ்ட்னால கண்டிப்பாக அதை பற்றி அறிந்திருப்பார்கள். இந்த 2025 விதை சட்டம் டிசம்பர் 7ஆம் தேதி என்று வெளியிடப்படுகிறது. டிசம்பர் 11க்குள் குடிமக்கள் யாவரும் பரிந்துரை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் டிசம்பர் 7 அன்று வெளியிடப்பட்ட விதை சட்டம் 2025 1996 வெளியிடப்பட்ட விதை சட்டத்துக்கு முற்றிலும் மாறாக நீங்க ஒரு கைப்பிடி நெல்லை கொடுத்தா கூட காசு வாங்கினா அதற்கு நாம அனுமதி வாங்க வேண்டும் என்பதாக அந்த சட்டம் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தொடர்ந்து கண்காணித்து கொண்டும் அதற்கு பின்னு உள்ள அரசியலை குறித்து நாம் பேசிக்கிட்டே இருக்கும் பொழுதுதான் அந்த அடுத்த கட்ட நகர்வு வந்து நடக்கும். ஸோ அந்த வகையில இந்த நூல் வந்து பலவிதமான நுட்பமான விஷயங்களையும் அரசியலையும் பேசியிருக்கோம். அதை சாத்வீகமா சொல்லக்கூடிய மென்மையான கவிதைகளை அதுல வந்து உள்ளடக்கி இருக்கிறோம். உள்நாட்டு பிரச்சனைகளை பேசியிருக்கோம், உலகளாவிய பிரச்சனைகளையும் நம்ம பேசியிருக்கோம். இப்ப இந்த காலநிலை மாற்றத்துல கவிஞர் பிருந்தாசாரதி அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், இலங்கையில வந்து புயல் வந்துருச்சு. இப்ப எப்படி இலங்கையில புயல் வந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா, முதல்ல சென்னையில ஒரு புயல் உருவாகுது. முதல்ல புயல் எப்படி உருவாகுதுங்கிறது நமக்கு தெரியும். அதுதான் காலநிலை மாற்றம். இத்தனை நாள் நம்ம என்ன சொன்னோம்னா, பசிபிக் பெருங்கடலுடைய மேற்பகுதி சூடாகிருச்சு, அதனால காலநிலை மாற்றம் வந்துருச்சு, அதனால வந்து ஒரு அக்யூட் ரெயின்ஃபால் பெய்யக்கூட பருவம் தவறிய மழை, அளவு தவறு மாறிய மழை என்றெல்லாம் நம்ம சொல்லிட்டோம். ஆனா பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடா மீது புயல் வருகின்றது. வங்காள விரிகுடானா புயல் வரதானப்பா செய்யும். எப்படி புயல்னா முதல்ல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேல தண்ணி வந்து ஆவியாகி போகும் பொழுது அந்த ஆவியாகி மேல போறதுக்கும் அந்த தண்ணிக்கும் இடையில உள்ள ஒரு குறிப்பிட்ட இடத்துல உருவாகக்கூடிய ஒரு அழுத்தம், அதை வந்து முதல்ல ஏற்படுற அந்த அழுத்தத்தை டிப்ரெஷன் என்று சொல்லுவோம். அது இன்னும் மையம் கொள்ளும் பொழுது டீப் டிப்ரெஷன் என்று சொல்லுவோம். இந்த டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷன் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா மழை பெய்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக அது சைக்ளோனாக, அதாவது புயலாக மாறி கரையை கடக்கும் பொழுது மழை சற்று குறைந்து காற்று வேகமாக அடிக்கும். சரிம்மா, இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே? ஆமா, தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இந்த தடவை என்ன நடந்திருக்குன்னு சொன்னீங்கன்னா, ஒரு புயல் கரையை கடந்த பிறகுதான் இரண்டாவது புயல் அதுல வந்து உருவாகும். இதுதான் வந்து இத்தனை காலகட்டமாக நம்மளுடைய ரெக்கார்ட்ஸ்ல இருக்கக்கூடிய வரலாறு. ஆனா இந்த முறை என்ன இருக்குன்னு சொன்னீங்கன்னா, அந்த டீப் டிப்ரெஷன் அங்கேயே நிக்குது. ஒரே இடத்துல இந்த டீப் டிப்ரெஷன் நின்றுட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு 10 நாள் வந்து ஒரே இடத்துல டீப் டிப்ரெஷன் ஆடாம அசையாம ஒரு இடத்துல நிற்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி. அதே நேரத்துல ஒரே நேரத்துல 3 டிப்ரெஷன் அந்த வங்காள விரிகுடாவில உருவாகிறது. ஒரு டிப்ரெஷன் முடிஞ்சு புயலாகி கரையை கடந்தாதான் அடுத்தது உருவாகணும். ஆனா 3 வந்து உருவாகி இருக்கு. அதே போல கரையை கடந்து சென்று விட்டால் அந்த எந்த திசையை நோக்கி கரையை கிடைக்கிறதோ அதை மட்டும்தான் போகும். ஆனா இந்த தடவை என்ன ஆயிடுச்சுன்னா 3 டிப்ரெஷன் உருவாகி இருக்கு. கூடவே நாம பாஸ்போர்ட் விசா வாங்கிட்டு அமெரிக்கா போறோம், ஆப்பிரிக்கா போறோங்கிற மாதிரி தரையை தட்டிட்டு அடுத்த நாட்டுக்கு அது போகாது. ஆனா இந்த தடவை அடுத்த நாடுகளுக்கு பயணிச்சு போயிருக்கு. நம்ம எப்படி பாஸ்போர்ட் விசா வாங்கிக்கிட்டு ஃபிளைட்லயோ ஷிப்லயோ போறோமோ அதே மாதிரி புயல் பே ஆஃப் பெங்கால்ல உருவான புயல், இங்க இந்தியாவுல உருவான புயல் இலங்கைக்கு போகுது, தாய்லாந்து போகுது. இப்போ இது வந்து இந்த வரலாற்றுல வந்து மிக முக்கியமாக சூழலியலாளர்களும் IMD என்று சொல்லக்கூடிய மெட்ரியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வானியல் துறை சார்ந்தவர்களும் இதை வந்து மிகுந்த கவனத்தோடு நாங்கள் எல்லாம் அதை உற்று நோக்கும் பொழுது முற்றிலும் புதிய வரலாறாக இருக்கின்றது. ஸோ இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம எப்படி பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, காலநிலை மாற்றம்னா என்ன, புவி வெப்பமயமாதல்னா என்ன அப்படிங்கிற செய்தியை வந்து நம்ம இதில் கொடுக்குறோம்.